நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் உள்ளார். ராஜகுமார், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் மூன்று சுற்றுகளுடைய வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பத்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று முன்னிலை முன்னிலையில் இருக்கிறார். அதாவது ஒட்டுமொத்தமாக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பதினெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும் பாமக வேட்பாளர் அன்புமணி ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். மூன்றாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று வாக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா பத்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் அதிகமாக பெற்று பாமக வேட்பாளரை விட முன்னிலையில் இருக்கிறார். மேலும் தொடர்ந்து தற்போது நான்காவது சுற்றினுடைய அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இன்னும் கிட்டத்தட்ட பதினாறு சுற்றுகளோட வாக்குகள் எண்ணப்பட வேண்டிய இருக்கக்கூடிய நிலையில் மதியம் ஒரு மணி அளவில் இந்த முழு விவரம் தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இரண்டு இருபத்தி ஆறாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.